உறவுகளை, நம்மளோட சப்ஸ்கிரைபரும் நம்மளோட ஃப்ரெண்டும், அவங்களுக்கு இன்னைக்கு பிறந்த நாள். பிறந்த நாள் வாழ்த்துக்கள் பிரான்சிசனை கும்பாரி, பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
Thank you, thank you.
நம்மளோட சப்ஸ்கிரைபர் வந்து எல்லாருக்கும் பிரியாணி வச்சு வாங்கி தந்திருக்காங்க. பிரியாணி சாப்பிட போகிறோம். சாப்பிடுக்கு முன்னாடி ஒரு காணொளி. உறவுகளே, எல்லாரும் ஒரு பாய் சொல்லுங்கள். நம்ம சப்ஸ்கிரைபருக்கு ஒரு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்னு சொல்லிடுங்க.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
கும்பாரி சொல்லுங்கள், உங்களை என்ன பேசணும் சொல்லுங்கள்.
நீங்கள் இப்போ இந்த யூடியூபர் வந்து Vijayan Dன்னு உள்ள பேரில் இருக்கார். ஒரு நல்ல ஒரு நண்பர். இவர் ஒரு அமுத சுரபி மாதிரியா இருக்கு. எப்போ பசின்னு வந்தாலும் சாப்பாடு கொடுக்கக்கூடிய ஒரு ஆள். அவரால் முடிஞ்ச எல்லா உதவியும் செய்யக்கூடிய ஆள். நல்ல மனுஷன், ஒரு கெட்ட பழக்கம் கிடையாது. நல்ல கடவுள் பக்தி உள்ள ஒரு மனுஷராகும். அவரை எப்போ வேணுமானாலும் நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். அவங்களுக்கு தேவையான சாப்பாடு காரியங்கள்லாம் சொன்னால் செஞ்சு தரக்கூடிய அவ்வளோ நல்ல மனசுள்ள ஒரு ஆளாகும். நீங்கள் முடிஞ்சால் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Vijayan D. Thank you.
Okay உறவுகளே, பாய். எல்லோரும் சந்தோஷமாக வாங்க. இப்போ நாங்கள் எல்லோரும் சந்தோஷமாக சாப்பிட போகிறோம். ஓகே உறவுகளே, பாய்.
போதுமா?